நாம் அனைவரும் ஒரு குறிப்பிட்ட வயதின் பின் வேலைக்கு செல்கிறோம். படித்தவர்கள் படித்த முடித்ததற்கான அதற்குரிய வேலைக்கு செல்கிறோம். மற்றவர்கள் கூலி வேலைக்கு செல்கிறோம். எப்படியே பணம் உழைத்து கொண்டு தான் இருக்கிறோம் அல்லது வியாபாரம் செய்கிறோம். ஏதாவது ஒரு விதத்தில் அனைவருமே இந்த உலகத்தில் வாழ்வதற்கு பணம் உழைத்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் நாங்கள் என்றாவது ஒரு நாள் ஒரு கணம் சிந்தித்து பார்த்ததுண்டா, நாங்கள் ஏன் வாழ்க்கை முழுவதும் பணம் உழைத்து கொண்டு தான் இருக்கிறோம், வேலை செய்து கொண்டு தான் இருக்கிறோம், வியாபாரம் செய்து கொண்டு தான் இருக்கிறோம், இருந்தும் ஏன் நாங்கள் ஒரு நாளும் பணக்காரர்கள் என்ற அந்த ஒரு 5% மக்கள் கூட்டத்துக்குள் நாங்கள் வந்ததே இல்லை. அந்த நிலையை யாருமே அடைந்ததும் இல்லை. உதாரணமாக கூறப்போனால் எங்களுடைய தந்தையும் வேலைக்கு செல்கிறார், நாமும் வேலைக்கு செல்கிறோம். சில வீடுகளில் எங்களது தாயும் வேலைக்கு செல்கிறார்கள். சிலர் வெளிநாடுகளில் சென்று வேலை புரிகிறார்கள். சிலர் தனது நாட்டிலே வேறு இடங்களிலிருந்து குடும்பத்தை பிரிந்து வேறு இடங்களுக்கு சென்று அங்கே ஒரு ரூமில் ஷேர் செய்து வாழ்ந்து சென்னை போன்ற நகரங்கள், கொழும்பு போன்ற பெருநகரங்களுக்கு சென்று வேலை செய்கிறோம். இருந்தும் நாங்கள் ஏன் அந்த 5% பணக்காரர்கள் என்ற அந்த ஒரு நிலைமைக்குள் எங்கள் இந்த 95 விதமான மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நடுத்தர வர்க்கத்தினரால் ஏன் செல்ல முடிவதில்லை? அதாவது இதை அனைவரும் சிந்திக்க வேண்டிய ஒரு தேவை இல்லை. ஏனென்றால் இங்கு அனைவருக்கும் பணக்காரராக வேண்டிய தேவையும் இல்லை. ஆனால் எங்களை போன்ற இந்த வீடியோவை பார்க்க வந்திருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கும் மனதில் ஏதோ ஒரு பெரிய சாதனை அல்லது நான் பெரிய ஒரு பெரும் தொகையான பணத்தினை உழைத்து பணக்காரர் என்ற பட்டியலில் வர வேண்டும் என்ற ஒரு விருப்பம் உள்ளவர்கள் மட்டும்தான் இந்த வீடியோவை பார்க்க வந்திருக்கிறோம். அப்படியானவர்கள் தான் இதை சிந்திக்க வேண்டும். ஆனால் நாங்கள் இன்று அதற்குரிய காரணம் தெரியாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். அதாவது ஏன் நாங்கள் அந்த 5% மக்களுக்குள் வர முடியவில்லை? அதுதான் இங்கு கேள்வி. அனைவரும் வேலை செய்கிறோம், ஆனால் நடுத்தர வர்க்கத்தினர்களாக எங்களது குடும்பமும் நடுத்தர வர்க்கத்தில் இருக்கிறது, புதிய தலைமுறை நாங்களும் அதே வர்க்கத்தில் இருக்கிறோம். இப்படி இருந்தோம் என்றால் எங்களுடைய பிள்ளைகளும் அதே எங்களைப் போலவே பாடசாலைக்கு செல்வார்கள், பட்டம் முடிப்பார்கள், வேலைக்கு செல்வார்கள். இந்த ஒரு வாழ்க்கை சுழற்சியில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், வாழப்போகிறோம். ஆனால் இது ஒரு மாற்றத்துக்கான தருணம். நாங்கள் சிந்திக்க வேண்டும், நாங்கள் செய்யும் பிழை என்ன? அதாவது இங்கு ஒரு முக்கியமான விடயத்தை ஒரு புத்தகத்தில் இருந்து படித்து நான் உங்களுக்கு கூறுகிறேன். அதுதான் உண்மை. அந்த புத்தகத்தை வாசித்ததுக்கு பிறகுதான் எனக்கே அந்த உண்மை புரிய வந்தது. இதனை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் இன்றைய தலைமுறையினருக்கு ஒரு ஆசை வந்திருக்கிறது. அது மிகவும் பாராட்டுறதுக்குரிய ஒரு ஆசை. அதாவது மாற்றத்திற்கான நேரம். ஏன் எங்களால் பணக்காரர்களாக முடியவில்லை? அவர்களைப் போன்று ஏன் எங்களால் பெரும் பெரும் ஆடம்பர வாழ்க்கை வாழ முடியவில்லை? பெரிய கார்கள், பெரிய வீடுகள் என்று எங்கள் நிலையை ஏன் உயர்த்த முடியவில்லை? இதற்கு முக்கிய காரணம் நான் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது பணக்காரர்கள் பணத்தை மதிப்பதை விட நேரத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள் என்று அனைவரும் கேள்விப்பட்டிருக்கிறோம். நேரம் பொன் போன்றது அல்லது அதைவிட மதிப்பானது என்றும் சிலர் கூறுவார்கள். என்றால் பொன் பொருட்கள் எல்லாமே நாங்கள் உழைத்து விட முடியும். ஆனால் நேரத்தை கடந்து போன அந்த ஒரு நிமிடத்தை, அந்த ஒரு மணித்தியாலத்தை, அந்த ஒரு நாளை எங்கள் எவராலும் எந்த உலகில் எந்த ஒரு பணக்காரனாலும் அதை விலை கொடுத்து வாங்க முடியாது. அதுக்கு ஒரு விலையே இல்லை. அப்படி வாங்க முடியும் என்றால் இன்று பணக்காரர்கள் அனைவரும் எங்களை போன நடுத்தர வர்க்கத்தினர் அல்லது ஏழைகளினது நேரத்தை அவர்களிடம் இருக்கும் பணத்தை கொடுத்து வாங்கி அவர்கள் அந்த ஒரு முறையை பயன்படுத்தி இன்னும் பணக்காரர்களாக வந்திருப்பார்கள். ஆகவே முக்கியமான விடயம் நேரம். ஏனென்றால் இங்கு உலகத்தில் முதலாவது பணக்காரருக்கும் சரி, வீதியோரத்தில் நின்று அடுத்தவரிடம் உதவி கேட்கும் மனிதருக்கும் சரி, ஒரு குழந்தைக்கும் சரி, வளர்ந்தோருக்கும் சரி, முதியோருக்கும் சரி, ஒன்றுமே இல்லாதவனுக்கும் சரி, பெரிய ஆடம்பர கார்களில் வலம் வருவனுக்கும் சரி, ஒரு நாளைக்கு 24 மணித்தியாலம். இதுதான் விஷயம். நேரம்தான் விஷயம். அதாவது நேரம் ஒரு மட்டுப்படுத்தப்பட்டது. அதாவது ஒருவருடைய வாழ்க்கை சராசரியாக ஆய்வுகளின்படி 60 வருட காலம். அதாவது எந்த ஒரு பிரச்சனை நோய்கள் இல்லாமல் ஒரு சராசரி மனிதராக வாழ்ந்தால் அவருடைய வாழ்க்கை 60 வருட காலம். இந்த 60 வருட காலத்தில் ஒவ்வொரு நாளும் 24 மணித்தியாலங்கள் தான் எந்த ஒரு நிலையில் இருப்பவருக்கும், ஒரு படிக்கின்ற மாணவனுக்கும் சரி, பட்டம் பெற்ற பட்டதாரிக்கும் சரி, எந்த ஒரு பெரிய உலகத்திலே முதலாவது பணக்காரன் என்று பெயரெடுத்ததற்கும் சரி, 24 மணித்தியாலங்கள் தான். இதை வைத்துத்தான் அவர்கள் விளையாடுகிறார்கள். இதுதான் விளையாட்டு. அதாவது எங்களுடைய 24 மணித்தியாலத்தை மட்டும் வைத்து நாங்கள் உழைப்போமாக இருந்தால் எங்களால் ஒரு குறிப்பிட்ட அளவு பணத்தை தான் எங்களால் உழைத்து கொள்ள முடியும். எங்கேயாவது எந்த ஒரு பணக்காரரையாவது நாங்கள் எடுத்து பார்த்தால் அவர் தனியாக உழைத்து தனியாக வேலைக்கு சென்று பணக்காரரானவர் எனக்கு தெரிந்தில்லை. உங்களுக்கு தெரிந்திருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கூறுங்கள், இவர் வேலைக்கு சென்று தான் பணக்காரரானார். நான் தெரிந்தபடி எனது ஆய்வுகளின்படி மற்றவரின் ஆய்வுகளை படித்ததின்படி, அதாவது வியாபாரம் நிறுவனங்களை நடத்துகிறவர்கள் தான் உலகத்திலே மில்லியனர், முதலாவது பணக்காரர்கள் என்று இடம் பிடித்திருக்கிறார்கள். ஆகவே இதுதான் விளையாட்டு. என்ன செய்ய வேண்டுமென்றால் முதலில் நாங்கள் அதற்காக எடுத்தவுடனே நாங்கள் அடுத்தவர்களின் நேரத்தை பயன்படுத்தி பணக்காரராக முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு படிமுறை இருக்கிறது. அந்த படிமுறையை புரிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதை தெரிந்து கொள்ளாமல் இந்த சுழற்சிக்குள்ளே சிக்கி கொண்டிருந்தது என்றால் எங்களுடைய பரம்பரையை கூட எங்களால் காப்பாற்ற முடியாது. எங்களை காப்பாற்றுவதை விடுங்கள், நாம் வீழ்ந்தாலும் நம் இனம் வாழட்டும் என்று கூட நாம் சொல்ல முடியாது. ஏனென்றால் இது தெரியாமல் இதை எங்களது சந்ததியினருக்கு நாங்கள் படித்து கொடுக்காமல் நாங்களும் மாற முடியாது, எங்கள் சந்ததியும் முன்னேற முடியாது. இதுதான் விளையாட்டு. அதான் நேரம்.
இந்த நேரத்தை நாங்கள் முதலில் சரியாக பயன்படுத்த வேண்டும். அதாவது நாங்கள் ஒரு வேலைக்கு செல்பவராக இருந்தாலும், ஒரு வேலையில் 8 மணித்தியாலங்கள் 10 மணித்தியாலங்கள் உழைப்பவராக இருந்தாலும், அதை தாண்டி மீதி இருக்கும் எங்களது நேரங்களை எங்களுக்காக உழைக்க வேண்டும். இன்று பல வழிகள் இருக்கிறது. இந்த இணையதள உலகில் இன்று பல வழிகள் இருக்கிறது. எங்களுடைய நேரத்தை சரியாக பயன்படுத்தி, எங்களுக்கு எந்த துறை பிடிக்கிறது என்பதை சரியாக பயன்படுத்தி, அதிலே நாங்கள் உச்சம் தொட்டு அதை மட்டும் செய்து கொண்டிருந்தால் எங்களால் முன்னேற முடியாது. அதே துறைக்குள் எங்களுடைய திறமைகளை ஒத்த, அதாவது எங்கள் நிறுவனத்துக்கு ஏற்ற திறமைகள் கொண்ட படித்த மக்களை உள்வாங்கி அவர்களுடைய நேரத்தையும் பயன்படுத்த வேண்டும். அப்படித்தான் எங்களால் ஒரு பெரிய பணக்காரன் என்ற நிலையை அடைய முடியும். அதாவது நான் கூறுவது உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். தெளிவாக கூற வேண்டுமென்றால், நாங்கள் தற்போது எந்த வேலை வேண்டுமானாலும் செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் நாங்கள் ஒரு சிஸ்டம், ஒரு முறைமையை உருவாக்கி அதிலிருந்து நாங்கள் முயற்சி செய்து நாங்கள் வெற்றி கண்டு இது சக்ஸஸ்ஃபுல்லாக ஒர்க் ஆகிறது என்று தெரியும் பட்சத்தில் அதனை பல்முகப்படுத்த வேண்டும். அதனை பெருக்கி முதலாவது எடுத்தவுடனே 100 200 என்று ஒரு நபர்களை கொண்ட ஒரு குழு எங்களுக்கு தேவையில்லை. அதே சுழற்சியில் ஒரு 5-10 நபர்களை வைத்து அதனை முயற்சி செய்து அவர்களுடைய நேரத்தையும் பயன்படுத்தி அவர்களுக்கும் ஒரு அதிலிருந்து ஒரு பெனிஃபிட்ஸ் கொடுத்து வின் வின் என்ற ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கி நாங்களும் அவர்களுடைய நேரத்தில் இருந்து அவர்களுடைய உழைப்பிலிருந்து ஒரு சிறிது ஒரு தொகையாவது பெற்று அதனை பெருநிறுவனமாக மாற்றித்தான் இன்று பணக்காரர்கள் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் விளையாட்டு. அதாவது இதில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது இந்த 3 விடயங்கள் தான். முதலாவது, நேரம்தான் பணம், நேரம்தான் எங்களுடைய விளையாட்டு. இரண்டாவது முயற்சி. முயற்சி செய்யாமல் நாங்கள், அதாவது உழைக்க வேண்டும். முதலில் மற்றவர்களை உழைக்க தூண்டக்கூடாது. நாங்கள் உழைத்து இந்த துறை சரியான துறை தான், இதில் ஒரு பெரிய ஒரு விளக்கம் இருக்கிறது, இதனால் மக்களுக்கிடையில் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும், இது வேலை செய்கிறது என்று தெரிந்த பின் நாங்கள் மட்டும் அதிலே உழைத்து கொண்டிருந்தால் நாங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. அதனை எங்களை போன்ற ஒரு கூட்டத்தை உருவாக்கி அவர்களையும் உழைக்க தூண்டுவதன் மூலம் நாங்களும் அதிலிருந்து பலன் பெற்று நாங்கள் பணக்காரர் என்ற ஒரு அந்த நிலைமைக்குள் வர முடியும். எங்கள் சந்ததியினரையும் அந்த நிலைமைக்குள் கொண்டு வர முடியும். மூன்றாவது விஷயம் என்னவென்றால், நாங்கள் புரிந்துவிட்டோம், நேரம்தான் பணம், அதை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். 8 அவர் வேலை செய்தாலும் அதை தாண்டியும் நாங்கள் எங்களுடைய சொந்த முயற்சியில் ஈடுபட்டு ஒரு முறைமையை உருவாக்கி அதன் பிறகு நாங்கள் கடின உழைப்பை மேற்கொண்டு எங்களை போன்ற பல வகையான மக்களை சேர்த்து இந்த உலகத்துக்கு ஏதாவது ஒரு பொருளையோ ஒரு சர்வீஸையோ ஒரு ப்ராடக்டோ சர்வீஸை ப்ரொடியூஸ் செய்வதன் மூலம்தான் எங்களுடைய இந்த மிடில் கிளாஸ் என்ற இந்த வாழ்க்கை வட்டத்துக்குள்ளிருந்து நாங்கள் ஹை கிளாஸ் டாப் பணக்காரர்கள் என்ற ஒரு வரிசையில் இடம் பிடிக்க முடியும். ஆனால் இது இலகுவான காரியம் இல்லை. இதைத்தான் நான் இந்த வீடியோ தொடக்கத்திலே கூறியிருந்தேன். எவருக்கு பணக்காரராக வேண்டும் என்று அந்த வெறி இருக்கிறதோ, எவருக்கு வாழ்க்கையில் எனது மற்ற நேரங்களிலும் உழைப்பதற்கு எனது கடினமாக இல்லை என்று தோன்றுகிறதோ அவர்கள்தான் இதனை செய்ய முடியும். மற்றவர்கள் வெறும் பணத்துக்காக செய்தால் இதனை நாங்கள் செய்வது பெரும் சுமையாக மாறிவிடும். ஆகவே அப்படியான அந்த பெரிய இடத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த வீடியோவை பார்ப்பவர்கள் ஒருவர் இருந்தாலும் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டதன் நோக்கம் சக்ஸஸ்ஃபுல்லாக மாறும். ஏனென்றால் அனைவராலும் இதை செய்ய முடியாது. ஆனால் அந்த வெறி இருக்கிறது, அந்த ஆசை இருக்கிறது, அதுதான் எனக்கு இயற்கையாக தேவைப்படுகிறது, அதை எவ்வாறு செய்ய முடியவில்லை என்று தெரியாதவர்கள் இதனை புரிந்து கொண்டால்தான் நாங்கள் பெரும் பணக்காரர்களாக ஆக முடியுமே தவிர, அதை விட்டுவிட்டு நான் செய்யும் வேலையை தான் செய்வேன், ஒரு நாளைக்கு 8 மணி நேரங்கள் தான் உழைப்பேன், அதன் பிறகு நான் வீட்டுக்கு வந்து ஃபோன், சோசியல் மீடியா இப்படிப்பட்ட விடயங்கள் தான் பார்ப்பேன், டிவி சீரியல்ஸ் தான் பார்ப்பேன் என்றால் எங்களால் அந்த நிலைமையை அடைய முடியாது.